அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாத்தின் ஐந்து தூண்களில் நான்காவது தூண் சவூம், அதாவது நோன்பு. இது ஒரு சாதாரண பழக்கம் அல்ல, மாறாக ஒரு முஸ்லிமின் இதயத்தையும் ஆன்மாவையும் தூய்மைப்படுத்தும் ஒரு அழகான வழி. ரமலான் மாதத்தில் உலகெங்கிலும் உள்ள முஸ்லிம்கள் இந்த புனிதமான கடமையை நிறைவேற்றுகிறார்கள். சவூம் என்றால் அல்லாஹ்வின் கட்டளைக்கிணங்க ரமலான் மாதத்தில் விடியற்காலையில் இருந்து சூரியன் மறையும் வரை பகல் நேரங்களில் உணவு, தண்ணீர் மற்றும் மற்ற ஆசைகள் ஆகிய அனைத்திலிருந்தும் விலகியிருப்பது. இது வெறும் பசியுடன் இருப்பது மட்டுமல்ல, நம்முடைய உடலை கட்டுப்படுத்தி ஆன்மாவை உயர்த்தும் ஒரு மிகச்சிறந்த வழிபாடு. இந்த தியாகம் இறைவனுடனான நமது உறவை பலப்படுத்துகிறது. திருக்குரானில் அல்லாஹ் கூறுகிறான், ஓ நம்பிக்கை கொண்டவர்களே, உங்களுக்கு முன் இருந்தவர்களுக்கு நோன்பு கடமையாக்கப்பட்டது போலவே உங்களுக்கும் நோன்பு கடமையாக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் நீங்கள் இரையச்சமுடையவர்களாக ஆகலாம். சூரா அல் பகரா வசனம் நூற்றி முப்பத்தி ஒன்று. இந்த வசனம் நோன்பின் முக்கிய நோக்கமே இரையச்சத்தை அடைவதுதான் என்பதை தெளிவாக விளக்குகிறது. நோன்பு நம்மை பசியால் சோதிப்பதற்காக அல்ல, மாறாக தன்னடக்கம், பொறுமை, கருணை மற்றும் அல்லாஹ்வுக்கு இன்னும் நெருக்கமாக நம்மை கொண்டு செல்வதற்காகவே விதிக்கப்பட்டுள்ளது. பசியின் வலியை உணர்வதன் மூலம் ஏழைகளின் நிலையையும் நாம் புரிந்து கொள்கிறோம். இது வெறும் உடல் நோன்பு மட்டுமல்ல, நம்முடைய நாவு, கண்கள், காதுகள், மனம் மற்றும் இதயம் ஆகியவற்றின் நோன்பும் ஆகும். தீய பேச்சுக்களையும் தவறான பார்வைகளையும் நாம் தவிர்க்க வேண்டும். ரமலான் மாதம் என்பது திருக்குரான் அருளப்பட்ட மாதம். இந்த மாதத்தில்தான் ஆயிரம் மாதங்களை விடச் சிறந்த Lailatul Qadr எனும் மகத்தான இரவு அமைந்துள்ளது. இந்த மாதத்தில் செய்யப்படும் நன்மைகளுக்கு பல மடங்கு நற்கூலிகள் வழங்கப்படும். முஸ்லிம்கள் இந்த மாதத்தில் அதிகமாக தொழுது, குர்ஆன் ஓதி, தர்மங்கள் செய்து இறைவனின் அருளை தேடுகிறார்கள். ஆகவே நோன்பு என்பது ஒரு வழிபாடு மட்டுமல்ல, அது அல்லாஹ்வின் அன்பை பெறுவதற்கான ஒரு அழகான ஆன்மீக பயணம். சூரியன் அஸ்தமிக்கும் போது நாம் நோன்பு திறப்பது வெறும் உணவு உண்பதற்காக அல்ல, இறைவனின் அருளுக்கு நன்றி செலுத்துவதற்காக. ஒவ்வொரு நோன்பும் நம் மனதை தூய்மைப்படுத்தி நம்மை ஒரு சிறந்த மனிதராக மாற்றுகிறது. இதுதான் இஸ்லாத்தின் நான்காவது கடமையான சவூம். இந்த ரமலானில் நம் அனைவரின் நோன்பையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. எமது Soultales Islam சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து இஸ்லாத்தின் உண்மையை உணருங்கள். நன்றி.